வணக்கம் friends, welcome to my channel. இன்னைக்கு ஸ்ட்ராபெரி செடி வந்து அதை வந்து எப்படி அந்த வாங்குறதுலேருந்து நட்டு நல்லா வந்து அதில் ஈல்டு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் நிறைய டைம் வச்சு எனக்கு ஃப்ளாப் ஆயிருக்கு. இந்த தடவை சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு செடி வாங்கியிருக்கிறேன். இந்த ஸ்ட்ராபெரி செடியை வைக்கிறதுக்கு ரெக்டாங்கிள், அதாவது கொஞ்சம் அகலமாக இருக்கக்கூடிய பாட் எடுத்தால் நல்லது. ஒரு பாட் எடுத்து அதோட மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதில் ஒரு கால் பாகத்துக்கு கோகோ பிட் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இனி இதில் மண்ணும் உரமும் மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்க்கணும். அதுக்காக பியூர் ஆர்கானிக் மன்யூர் வாங்கி வச்சிருக்கிறேன். இது வந்து அமேசான்ல வாங்கினது. நான் லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல வந்து ரெண்டு பங்கு மண் மண்ணும் ஒரு பங்கு உரமும் சேர்த்து நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மண்ணு மண் உரமும் வந்து தனித்தனியா தெரியாம இருக்கிறது மாதிரி பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பாட்ல முக்கால் பதத்துக்கு போட்டுக்கணும். இப்ப இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே இந்த பாட்ல ஒரு முக்கால் பதத்துக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம செடியோட பேக்கெட் கட் பண்ணி செடியை வந்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணுல ஒரு அஞ்சு ஆறு தடவை ஸ்ட்ராபெரி செடி வாங்கி நட்டு வச்சு எனக்கு வரல. அதனாலதான் இந்த தடவை நான் அதை ஒரு யூடியூப் பார்த்து தான் வீடியோ நடுறதை அதை பார்த்தேன். அது வந்து இப்ப நட்டு அது வந்து எனக்கு பூ வந்துருச்சு. அதனாலதான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்றேன். இப்போ வந்து நான் ரெண்டு செடி வாங்கி வச்சிருக்கிறேன். இதுல உள்ள வந்து எனக்கு வந்து ரொம்ப கட்டியான செம்மண் கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த மண் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். ஒரு செடியோட அந்த வேர் ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு மீதி எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அப்பதான் வேர் விடுறதுக்கு நல்லா இருக்கும். அந்த அதுவும் அந்த வேர்ல அந்த அடிப்பாகம் வந்து மண்ணு மூடவும் செய்யக்கூடாது. அதே போல அது வந்து ரொம்ப அசையவும் கூடாது அந்த காற்று அந்த இடம். ஏன்னா அதுல இருந்து தான் தளிரு, மொட்டு, அப்புறம் செடி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுறதுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்டெம் வரும். அது எல்லாமே அந்த இடத்துல இருந்து தான் வரும். அதனால அந்த இடத்த நம்ம கொஞ்சம் சேஃபா அது வந்து ரொம்ப ஷேக் ஆகாம அப்படியே நம்ம செடியை நட்டுறணும். இப்போ வந்து அந்த செடியை எடுத்து நான் ரெண்டு அதுல அந்த போட்ட மண்ணுல ரெண்டு குழி தோண்டி அப்படியே போட்டு வச்சிருக்கிறேன். எக்காரணம் கொண்டும் அந்த ஸ்டெம்மோட அந்த அடிப்பகுதி வந்து அசையக்கூடாது. இப்போ பேலன்ஸ் இருக்க மண்ணெல்லாம் அதுல கொட்டி நல்லா ஃபுல்லா எடு கொட்டி அது ரொம்ப ரொம்ப ப்ரெஸ் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா செடி வந்து மண் வந்து ஸ்மூத்தா இருந்தா தான் செடி நல்லா வளரும்.
அதே போல இந்த இலையெல்லாம் மண்ணுல பட்டுட்டு இருக்க கூடாது. இந்த மண், அதாவது மண்ணும் மணியூரும் போட்டதுக்கு மேல கொஞ்சம் கோகோபீட் எடுத்து இன்னும் கொஞ்சம் உயரத்துக்கு, ஆனா அந்த செடியோட அடிபாகம் மூடாதபடி, அதாவது அந்த தளிர் வர்ற இடம் மூடாதபடிக்கு அந்த கோகோபீட்டை ஃபுல்லா போட்டு வச்சிடணும். இந்த ஸ்ட்ராபெரி செடி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வைக்கணும். எல்லா கிளைமேட்லயுமே ஓரளவு வருது. காலையில மட்டும் வெயில் படுற இடத்துல வச்சா போதும். இதுக்கு மேல நான் வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு இந்த செடியை நம்ம பார்க்கும்போது நான் வந்து மேல ஒரு லேயர் சருகு போட்டிருக்கிறேன். அது அழகா நல்லா தழுத்து அதுல வந்து மொட்டு வச்சிருந்தது. இது வந்து இந்த செடி நட்டு ஒரு வாரத்துக்கு பிறகு உள்ள வீடியோ கிளிப்பிங். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இந்த தடவை தான் நான் செடி வச்சு சக்சஸ் ஆயிருக்கு. அதனால இது வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த மொட்டு வந்து நல்லா அழகா விரிஞ்சி பூ வந்துருச்சு. ஸ்ட்ராபெரி செடி நட்டு சக்சஸ் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.